நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் Gpay போன்ற யூபிஐ பயன்படுத்தும் வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். யூபிஐ மூலம் நடைபெறும் பண பரிவர்த்தனைகளில் இருக்கும் ரெக்வஸ்ட் மணி அம்சத்தை வரும் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் நிரந்தரமாக நீக்க தேசிய பண பரிவர்த்தனை கழகம் முடிவு செய்துள்ளது. டிஜிட்டல் பரிவர்த்தனைகளில் பாதுகாப்பை வலுப்படுத்தவும் மோசடிகளை தடுக்கவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக என்பிசிஐ தெரிவித்துள்ளது. தற்பொழுது பல்வேறு யூபிஐ மோசடிகளில் ரெக்வஸ்ட் மணி அம்சம் தவறாக பயன்படுத்தப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்தன. இதனால் வாடிக்கையாளர்களுடைய நிதி பாதுகாப்பை முன்னிட்டு இந்த அம்சத்தை முற்றிலுமாக நீக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது யூபிஐ டிரான்சாக்ஷன் தான் அனைத்து விதமான மக்களால் பெரிதும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பண பரிவர்த்தனை முறையாக இருக்கு. இந்நிலையில் யூபிஐ ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய ரெக்வஸ்ட் மணி அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து நிரந்தரமாக நீக்கிறதுக்கு முடிவு செஞ்சிருக்காங்க. இது ஏன் இந்த முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பல பேர் வந்து ஒரு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தாங்க. அதாவது வாடிக்கையாளர்களுடைய நிதி பாதுகாப்பு இல்லாம இருக்குங்கிற காரணத்துக்காக இந்த அம்சத்தை முற்றிலுமாக நீக்க முடிவு செஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.